திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தன தன தந்தன தந்தன தான தன தன தந்தன தந்தன தான தன தன தந்தன தந்தன தனதான. வாளின் முனையினு நஞ்சினும் வெஞ்சம ராஜ நடையினும் அம்பதினும் பெருவாதை வகை செய்கருங்கனும் எங்கனும் அரிதான. வாரியமுது பொசிந்து கசிந்து செவாயு நகை முகவன் பலு நண்புடன் வாரும் இருமெனுமின் சொலுமிஞ்சிய பனி நீரும் தூளிபடு நவ குங்குமமுங் குளிரார மகிழ் புழுகும் புனை சம்பிரம சோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனோ தோயும் மலரெனி தம்பமும் முந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளை அறையெதிர் கண்டு மருண்டிடல் ஒழிவேனோ. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கவுரி பயங்கரி சங்கரி காருணிய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதிமலை மகள் மங்களை பிங்களை கான நடன முகந்தவள் செந்திரு அயன்மாது வேலி நிரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கு திரியம்பகி மேக வடிவர் பின் வந்தவள் தந்தருள் இளையோனே. வேலு மயிலு நினைந்தவர் தந்துயர் தீரவருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்துல நின்றருள் பெருமாளே.